நீங்கள் என்ன லஞ்ச் இன்னைக்கு? Very good, super. அப்படியே வெஜிடபிள் நல்லா சாப்பிடணும், சரியா? Beetroot, egg, very good. நீங்கள்?
தக்காளி சோறு மேம்.
தக்காளி சோறு. வெஜிடபிள் கொண்டு வரலையா? பொங்கல் வாங்கிட்டீங்களா? ஸ்கூலில் கொடுத்தாதா பொங்கல்? ஓகே, ஃபஸ்ட் டே வந்திருக்கீங்களே, அதனால உங்களுக்காக ஸ்வீட்டு, சரியா? நீங்கப்பா? பயறு குழம்பு, வெரி குட். வெஜிடபிள் நிறையா கொண்டு வரணும்ப்பா டெய்லி. நீனது?
ரைஸ்.
வெரி குட். பொட்டேட்டோவா? Very good. நீங்கள்?
சோறு சாம்பார் மேம்.
சோறு சாம்பார் காணுமே, எடுத்து ஊற்றிக்க.
சாம்பார்.
எக்கு கொண்டு வந்திருக்கீங்க, ஸ்கூலில் பொங்கல் வாங்கிட்டீங்க, வெரி குட். நீங்கள் என்ன லஞ்ச் இன்னைக்கு? சாம்பார், very good. Pongal வாங்கலையா ஸ்கூலில்? வாங்கிட்டியா? எடுத்து சாப்பிடு.
தம்பியும் வேணும்.
ஓ, தம்பிக்கு கொண்டு போறீங்களா? என்ன பாசம், வெரி குட். நீங்கள்?
பருப்பு சோறு.
பருப்பு அப்பளம் கொண்டு வந்துட்டீங்களா? பொங்கல் வாங்கினியா? எங்க வீட்டுக்கு?
வீட்டில்.
எல்லாரும் இங்கேருந்து பார்சல் கொண்டு போறீங்க வீட்டுக்கு. ஆ, நீயும் கொஞ்சம் சாப்பிடு. ஓகே, இங்கே யாரும் இல்லையா? நீங்கப்பா?
மிஸ், நான் லெமன் மிஸ்.
லெமன் சோறு, லெமன் ரைஸ். வெஜிடபிள் கொஞ்சம் கொண்டு வரலையா?
மிஸ், கொஞ்சம்
இனிமேல் டெய்லி கொண்டு வந்து, இனிமேல் நான் டெய்லி வாட்ச் பண்ணுவேன், சரியா? சரியாப்பா? நீ என்ன lunch?
Ma'am, egg gravy.
Egg rice, very good, nice, super super. சாப்பிடுங்க. நீங்கள்?
Egg gravy ma'am.
Egg gravy, egg gravy, அது கூட ஸ்கூலில் போட்ட பொங்கல். நல்லா சாப்பிடுங்க, சூப்பர். நீங்கப்பா?
Miss, lemon சாதம்.
Lemon rice, potato, very good. அது மாதிரி தான் டெய்லி வெஜிடபிள் கொண்டு வந்துடணும், சரியா? நீங்கப்பா?
டீச்சர், நானும் லெமன் ரைஸ்.
ஸ்கூலில் கொடுத்த பொங்கல், அது கூட எக்கு, ஓகே, சாப்பிடுங்க. நீங்கப்பா?
புளிச்சோறு.
புளிச்சோறு கலர்லெஸ்ஸாக இருக்குது, கலர் இல்லையா? ஓகே. நீங்கப்பா?
பருப்பு.
பருப்பு,
பருப்பு முட்டை கறி.
எக்கு ஸ்கூலில் வாங்கினதா? ஸ்கூலில் வீட்டிலேருந்தே கொண்டு வந்துட்டீங்களா?
இல்லை miss.
அது கூட ஸ்கூலில் கொடுத்தா பொங்கல். ஆ ஆ நல்லா ஹெவியான லஞ்ச் தான் உங்களுக்குலாம், சாப்பிடுங்க. நீங்கள்?
Teacher, lemon rice.
Lemon rice, Potato, அது கூட ஸ்கூலில் கொடுத்தா Pongal.
Potato. Pongal.
சாப்பிடுங்க. நல்லா இருக்கா பொங்கல்? நல்லா இருக்கா? இன்னைக்கு உங்களுக்காக ஃபர்ஸ்ட் டேக்காக பொங்கல் கொடுத்துருக்காங்க, சூப்பர்.